பாகிஸ்தானின் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிகளை இந்தியா தாக்குமா? இதுதான் கேள்வி. ஆனால் இந்த முறை பிரதமர் மோடியின் அமெரிக்கா விசிட்டில் இது குறித்தும் நீண்ட நேரம் அமெரிக்க அட்மினிஸ்ட்ரேஷனுடன் விவாதம் நடந்தது. இதற்கு சிறப்பு வளர்ச்சி உள்ளது. இதன் காரணம் என்னவென்றால், இஸ்லாமிய நாடான பாகிஸ்தான் ஒரு நியூக்ளியர் ஆயுத நாடு ஆகும். அதேபோல் ஈரான் நியூக்ளியர் ஆயுதங்களை பெறும் நிலைக்கு அருகில் வந்துவிட்டது. ஈரான் நியூக்ளியர் ஆயுதங்களை பெற்றால் அது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இஸ்ரேலுக்கும் இந்த பிராந்தியத்தில் உள்ள சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற அமெரிக்காவின் முக்கியமான கூட்டாளிகளுக்கும் இருக்கும். ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளுக்கும் இது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அமெரிக்கா மானிட்டர் செய்தபோது பாகிஸ்தானின் கையில் தோராயமாக நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட நியூக்ளியர் ஆயுதங்கள் உள்ளன என்று தெரிய வந்தது. காரணம், பாகிஸ்தான் பரிசோதனைக்கு ஒப்புக்கொண்டது. சிவிலியன்கள் வாழும் பகுதியில் உள்ள நியூக்ளியர் ஃபெசிலிட்டிகளை பாகிஸ்தான் அனுமதித்து இன்ஸ்பெக்டர்கள் வந்து பரிசோதனை செய்தனர். அந்த பரிசோதனையின் போது இது தெரிய வந்தது. மிக சமீபத்திய ரிப்போர்ட் கூறுவது பாகிஸ்தானின் கையில் நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட வார்ஹெட்ஸ் உள்ளன என்று. அவர்கள் மீண்டும் தங்கள் லேபரேட்டரிகளிலே நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானின் பிரச்சனை என்ன? பாகிஸ்தானின் பிரச்சனை அங்குள்ள அரசியல் நிலையற்ற தன்மை. காரணம், இரண்டாயிரம் ஆண்டில் பாகிஸ்தான் நியூக்ளியர் ஆயுதங்களை உருவாக்கியது. முதல் டெஸ்ட் நடந்தது. அதன் பிறகு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, மூன்று முறை தாலிபான் போன்றவர்கள், அதாவது பயங்கரவாதிகள் மற்றும் ஐஎஸ்ஐஎஸ் குழுக்கள் நியூக்ளியர் ஆயுதங்களை கைப்பற்றுவதற்காக முயற்சி செய்தனர். மூன்று முறை பாகிஸ்தான் தானே ஒப்புக்கொண்டது. தங்கள் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிகளுக்குள் இந்த பயங்கரவாதிகள் நுழைந்து தாக்குதல் நடத்தி இவற்றை எடுத்துச் செல்ல முயற்சித்தனர். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. காரணம், பாகிஸ்தானில் இன்றோ அல்லது நாளையோ எந்த விதமான அரசியல் மாற்றம் ஏற்படும் என்பதை சொல்ல முடியாது. இப்போது ஆட்சியில் இருக்கும் நபருக்கு பெரும்பான்மை இல்லை. காரணம், வாக்குகள் பல வழிகளில் சிதறியுள்ளன. இராணுவத்தின் உதவியுடன் தான் இப்போது ஆட்சியில் இருக்கும் நபர் நிலைத்திருக்கிறார். அதைவிட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிகள் உள்ள பல மாகாணங்களில் அதன் அதிகாரம், அதாவது அதை டொமினேட் செய்திருப்பது இந்த பயங்கரவாத அமைப்புகளால் ஆகும். பாகிஸ்தான் தாலிபான் உள்ளது, அதேபோல் ஆப்கானிஸ்தான் தாலிபானும் உள்ளது. பல்வேறு இஸ்லாமிய ரேடிகல் குழுக்கள் உள்ளன. இவர்கள் பல வழிகளில் ஆட்சியில் வருகிறார்கள். இதனால் இது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இது தொடர்பாக ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் முதலில் அதிகாரத்தில் வந்தபோது இந்தியா கவர்மெண்ட்டுடன் விவாதம் நடந்தது. அப்பொழுது இந்தியா கவர்மெண்ட் கூறிய ஒரு விஷயம் உள்ளது. அதாவது, ஒரு நாட்டிற்குள் நுழைந்து அதன் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிகளை தாக்கும்போது அவர்கள் திரும்பவும் பயன்படுத்த முடியாது என்று உறுதி அளிக்க முடியுமா?
அப்பொழுது அமெரிக்கா கொடுத்த உறுதியாக இந்தியாவுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் அமெரிக்கா செய்து தரும் என்று கூறியது. ஆனால் இந்தியா கவர்மெண்ட் அந்த விவாதத்தை முன்னெடுத்துச் செல்லவில்லை. ஆனால் இப்போது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் மீண்டும் அதிகாரத்தில் இருக்கும்போது அவர்கள் கூறும் ஒரு விஷயம் உள்ளது. இந்தியா கவர்மெண்ட்டுக்கு அமெரிக்காவின் அனைத்து பாதுகாப்பு சாதனங்களும் ஆதரவு அளிக்கும், மற்ற நாடோ நாடுகளின் ஆதரவும் கிடைக்கும். இந்தியா பாகிஸ்தானின் நியூக்ளியர் ஆயுதங்களை அழிக்க வேண்டும், இதுதான் அவர்களின் கோரிக்கை. பாகிஸ்தானுடன் இது தொடர்பாக அமெரிக்க டிப்ளோமேட்ஸ் விவாதம் மற்றும் நெகோஷியேஷன் ஒரு பக்கத்தில் நடக்கிறது. எஃப் முப்பத்தி ஐந்து இந்தியாவுக்கு கொடுக்கும்போது அமெரிக்காவின் ஒரு டிமாண்ட் உள்ளது. அதாவது இந்தியா பாகிஸ்தானின் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை தாக்கும்போது எந்த வகையிலான சீன த்ரெட் இந்திய பிரதேசத்தில் ஏற்படும் பாசிபிலிட்டி உள்ளது. இந்த சம்பவம் உண்மை. ஏனெனில் பாகிஸ்தான் சீனாவின் மிகப்பெரிய அலையன்ஸ் பார்ட்னர் ஆகும். அவர்களின் மிக புதிய ஜெட் ஏர் கிராஃப்ட் கூட, அதாவது ஃபைட்டர் ஏர் கிராஃப்ட் கூட இரண்டு நாடுகளும் இணைந்து டிசைன் செய்தவையாகும். பாகிஸ்தானுக்கான ஆயுதங்களையும் சீனா கொடுக்கும். ஏனெனில் அமெரிக்கா பல வருடங்களாக கொடுக்கவில்லை. எக்ஸ் பதினாறு ரிப்பேர் செய்யக்கூட அமெரிக்கா பெரிய ஆர்வம் காட்டவில்லை. ஏனெனில் எஃப் சிக்ஸ்டீனா என்பது நியூக்ளியர் ஆயுதங்களை ஏந்தும் ஏர் கிராஃப்ட் ஆகும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் மிகவும் பலமாக இந்திய அரசாங்கத்தின் மேல் பிரஷரை செய்கிறது. எஃப் சிக்ஸ்டீனின் மூன்று ஸ்குவாட்ரன் இந்தியாவின் கையில் வந்தால் பிற ஆயுதங்களின் பின்பலமும், அதாவது S four hundred air defence system, ட்ரோன்கள் போன்றவை வந்த பிறகு இந்தியா என்ற நாட்டிற்கு எந்த வகையான பிரச்சனையும் சீனாவிடமிருந்து வந்தால் அதை மீற முடியும். அதாவது இந்தியா பாகிஸ்தானை தாக்கும்போது, சீனா எந்த வகையிலும் இந்தியாவை தாக்க முயற்சிக்கும் போது இந்தியா நன்றாக ரிட்டாலியேட்டரி அட்டாக் நடத்த முடியும் இந்த அமெரிக்கன் ஆயுதங்களை வைத்து. அதனால் இந்தியாவை அதேபோல் தயார்படுத்தி ட்ரம்ப் வெளியேறப் போகிறார். நான்கு வருடம் ட்ரம்ப் ஆட்சியில் உள்ளது. ட்ரம்ப் ஆட்சியில் இருந்து வெளியேறும் முன் இந்திய அரசாங்கம் அமெரிக்காவுடனும் பிற நாடுகளுடனும் இணைந்து பாகிஸ்தானின் நியூக்ளியர் ஆயுதங்களின் ஃபெசிலிட்டிகளை அழிக்க வேண்டும். இதில் பாகிஸ்தானின் ஆர்மிக்கு பெரிய பங்கு உள்ளது. ஏனெனில் பாகிஸ்தானில் உள்ள ஆர்மி சீனியர்கள் அனைவரும் அமெரிக்க கட்சியினர் ஆவர். அவர்களுடன் இது தொடர்பான டிஸ்கஷன் கடந்த இரண்டு அல்லது மூன்று வருடங்களில் நடந்து வருகிறது. இதில் ஒரு தீர்வு இன்னும் கிடைக்கவில்லை. ஏனெனில் பாகிஸ்தான் தானே ஒப்புக்கொள்கிறது அவர்களுக்கு இந்த நியூக்ளியர் ஆயுதங்களை எவ்வளவு பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் என்று தெரியவில்லை என்று.
அதற்காக அமெரிக்க அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்கிறது. ஏனெனில் இந்த குண்டுகளை பாதுகாப்பாக வைக்க வேண்டும். இந்த டெரரிஸ்டுகள் மூன்று முறை தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்கள் இதை எடுத்துக்கொண்டு போகவும் அழிக்கவும் வாய்ப்பு கிடைத்தால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். இப்படி ஒரு சீரியஸ் டிஸ்கஷன் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடந்து வருகிறது. இதற்கான ஆதரவை முன்பே இஸ்ரேல் கூறியுள்ளது. ஏனெனில் இஸ்ரேலின் பயம், இந்த பாகிஸ்தான் என்ற நாடு இந்த குண்டுகளை எந்த இஸ்லாமிய நாட்டிற்காவது கொடுத்தால் அவர்கள் முதலில் இஸ்ரேலின் மேல் தாக்குதல் நடத்துவார்கள். அதனால் அவர்களுக்கும் பயம் உள்ளது. பாகிஸ்தான் நியூக்ளியர் ஆயுதங்களை டெவலப் செய்த பிறகு இஸ்ரேலி அரசாங்கம் அன்றைக்கு இந்தியாவிடம் கூறியது, ஏர் பேஸ் கொடுத்தால் பாகிஸ்தானின் நியூக்ளியர் ஆயுதங்களை அவர்கள் தாக்குவதாக. அதாவது இஸ்ரேலின் கன்சர்ன் உள்ளது. ஈரான் என்ற நாட்டிற்கு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி வந்தால் பிரச்சனை. பிற இஸ்லாமிய நாடுகளுக்கும் கன்சர்ன் உள்ளது. அதேபோல் அனிச்சயமான அரசியல் ஸ்திரத்தன்மை பாகிஸ்தானில் நிலவுகிறது. எந்த நேரத்திலும் ஒரு இஸ்லாமிய ரேடிக்கல் குரூப்பிற்கு அங்கு அதிகாரத்தில் வர வாய்ப்பு உள்ளது. இப்படியான காரணிகள் அனைத்தையும் பார்த்தால்தான் இதன் தெளிவு நமக்கு அதிகமாக புரியும். பாகிஸ்தானில் இருக்கும் நியூக்ளியர் வெப்பன்ஸ் என்பது உலகத்திற்கு முழுவதும் ஒரு பிரச்சனையாகும். ஏனெனில் உங்களுக்கு தெரிந்த சம்பவம்தான். ஏ கியூ கான் பாகிஸ்தானின் நியூக்ளியர் சயின்டிஸ்ட் என்று சொல்லலாம். அவர் இறந்து போனார். ஈரானுக்கு இதன் டெக்னாலஜி காரியங்கள் அனைத்தையும் கையமர்த்தியது அவர்தான். அதன் பேரில் அமெரிக்கன் பிரஷர் காரணமாக இவரை பாகிஸ்தான் சிறையில் தங்க வைத்திருந்தார்கள். அதேபோல் பல பாகிஸ்தான் நியூக்ளியர் சயின்டிஸ்டுகள் ஈரானில் போய் தங்கியிருந்து அவர்களுக்காக நியூக்ளியர் வெப்பன்ஸ் டெவலப் செய்து கொடுத்தார்கள். இவை அனைத்தும் பல நியூஸ் ஏஜென்சிகளும் நியூஸ் மேகசின்களும் ரிப்போர்ட் செய்துள்ளன. எந்தெந்த வழிகளில் இவை அனைத்தும் நடந்தனென்று. பாகிஸ்தான் அரசாங்கம் அமெரிக்காவை பயந்து ஈரானுக்கு உதவவில்லை. ஆனால் அங்குள்ள நியூக்ளியர் சயின்டிஸ்டுகள் போய் உதவினார்கள். பாகிஸ்தானில் பணம் ஒன்றுமில்லை. ஈரான் பணம் வாரி எறிந்தபோது இவர்கள் போய் உதவி கொடுத்தார்கள். ஈரானில் உள்ள நியூக்ளியர் சயின்டிஸ்டுகளை ட்ரெயின் செய்தார்கள். அதேபோல் டெவலப் செய்ய அதிகம் உதவியது பாகிஸ்தானின் நியூக்ளியர் சயின்டிஸ்டுகள் தான். இப்படியான சம்பவங்கள் அனைத்தும் முன்னால் வரும்போது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பயம் என்பது எந்த இஸ்லாமிய நாடுகள் இப்படி பாகிஸ்தானிலிருந்து நியூக்ளியர் சயின்டிஸ்டுகளை கடத்தி செல்லுமோ என்பதுதான். பாகிஸ்தானின் பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. அவர்களுக்கு பணம் யாராவது கொடுத்தால் அவர்கள் நியூக்ளியர் ரெஸ்பான்ஸ் கொடுக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த போட்டென்ஷியல் த்ரெட்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டுதான் அமெரிக்காவும் இந்தியாவும் ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்துள்ளன. இரண்டு அல்லது மூன்று squadron F thirty five air கிராஃப்டும் அதேபோல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் மிகவும் லேட்டஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அதேபோல் ட்ரோன்களும் இந்தியாவின் கைவசம் வந்துவிட்டால் சீனாவின் த்ரெட்களை ஓவர்கம் செய்து பாகிஸ்தானின் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிகளையும் பாம்புகளையும் அழிக்க முடியும்.
அதோடு இந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒரு பாம்பு உள்ளது என்ற சம்பவம் இல்லாமல் போகும். இல்லையெனில் அது உலகத்திற்கும் மற்ற நாடுகளுக்கும் ஒரு போட்டென்ஷியல் த்ரெட் தான். குறிப்பாக அமெரிக்காவுக்கு மிகவும் த்ரெட் ஆகும். இந்த பாகிஸ்தான் என்ற நாட்டின் தனித்தன்மை என்பது அவர்கள் இப்போது மிகவும் கடினமான நிலையில் உள்ளனர். ஏனெனில் அங்கு பட்டினி உள்ளது, பிரச்சனை உள்ளது, குரூட் இல்லை, மற்ற பல விஷயங்களும் இல்லை. அவர்களுக்கு பணம் இல்லாததால் மற்றும் அங்குள்ள பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டியால் அவர்கள் எதுவும் செய்ய துணியும் வாய்ப்பு உள்ளது. இது முன்பே சையே அமெரிக்க சார செக்ரட்டரி ரிப்போர்ட் செய்துள்ளார். இது இந்தியாவின் ராவும் ரிப்போர்ட் செய்துள்ளது. அதேபோல் மோசாதும் இது ரிப்போர்ட் செய்துள்ளது. பல முறை இது பல நியூஸ் மெகசின்களில் வந்துள்ளது. ஒரு விஷயம் உறுதி, ட்ரம்ப் போகும் முன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு அடி உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. செவன்டி ஒன் வாரின் பிறகு அது நடக்கும். அதில் பாகிஸ்தானின் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிகளை முடிப்பதோடு அந்த நாட்டை முழுமையாக அணு ஆயுத நிராயுதபாணி எல்லைக்கு கொண்டு வருவது அமெரிக்காவின் மற்றும் இந்தியாவின் லட்சியம்.